sarathbabu நடிப்புல சூப்பர் ஹிட்டான படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? rajini கூடயே மல்லு கட்டுற அளவுக்கு போராடி இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வேலைக்காரன். எஸ் பி முத்துமாறன் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம் தான் இது. இதுல rajini, sarathbabu, பல்லவி, அமலா, கே ஆர் விஜய் அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல சரத்பாபுக்கு வரக்கூடிய ஆபத்தை தடுக்கும் விதமா rajini ஆப்போசிட் பார்ட்டி கொடுக்கக்கூடிய சபதத்தை நிறைவேற்ற விதமா இந்த படம் அமைஞ்சிருக்கும். இந்த படத்துல sarathbabu ராஜகுமார் அப்படின்ற கேரக்டர்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு ஓனரா நடிச்சிருப்பாரு. வேலைக்காரன் படம் அந்த டைம்ல ஒரு நல்ல விமர்சனங்களை பெற்று அதே டைம் பாக்ஸ் ஆபீஸ்லயும் ஹிட்டான படம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது annamalai. suresh krishna இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான படம் இது. இதுல rajini, kushbu, sarathbabu மற்றும் ராதா ரவி அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல rajini annamalai கேரக்டர்லயும் sarathbabu அசோக் அப்படின்ற கேரக்டர்லயும் நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல sarathbabu ஒரு மிகப்பெரிய பணக்காரனாவும் annamalaiயோட க்ளோஸ் ஃப்ரெண்டாவும் இருந்திருப்பாரு. அதுக்கப்புறமா ஒரு சந்தர்ப்பத்தின் காரணமா மனக்கசப்பு இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏற்பட்டு அசோக் நான் உன்னை விட ஒரு மிகப்பெரிய பணக்காரனாகி இந்த பேர் புகழ் எல்லாத்தையும் அழிச்சு நான் உன்னை விட பெரிய ஆளாவேன் அப்படின்னு annamalai ஒரு சபதத்தை போட்டுட்டு போவாரு. அந்த சபதத்துல அவர் ஜெயிக்கிற மாதிரி கதை அமையும். இந்த படத்துல சரத்பாபுவோட கேரக்டரை பார்க்கும்போது நிஜமாவே ரஜினியோட ஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி யதார்த்தமா நடிச்சிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது முத்து. கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இதுல rajini, மீனா, sarathbabu, ராதா ரவி, செந்தில் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல ரஜினிக்கு முதலாளி அப்படின்ற கேரக்டர்ல sarathbabu நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல ரஜினிக்கு இணையா இவரோட கேரக்டரும் இருக்கும். ரஜினிக்கு எந்த அளவுக்கு இந்த படத்துல ஸ்பேஸ் இருக்கோ அதே அளவுக்கு சரத்பாபுக்கும் கொடுத்திருப்பாங்க. அதனால இவரோட கேரக்டருக்கு மிகப்பெரிய வரவேற்பும் நிறைய பாராட்டுகளும் கிடைச்சிருக்கு. சரத்பாபுவோட கெரியர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் முத்து அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் வெள்ளி விழா கொண்டாடுற அளவுக்கு ஹிட் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நிழல் நிஜமாகிறது. கே பாலச்சந்தர் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இதுல கமல், சுமித்ரா, shoba, sarathbabu அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல கமலோட நெருங்கிய நண்பரா sarathbabu நடிச்சிருப்பாரு. அதுவும் இவரோட தங்கச்சிக்கு திருமணத்தின் மீது நாட்டமே இருக்காது. அதை தெரிஞ்சுக்கிட்டு அவளோட மனசை மாத்துற விதமா இந்த கதை நகர்ந்துகிட்டு இருக்கும். இந்த படம் அவரோட சினிமா கெரியர்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான படம்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நெஞ்சத்தை கில்லாதே. மகேந்திரன் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இதுல சுகாசினி, sarathbabu, பிரதாப் மற்றும் மோகன் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல sarathbabu மேல சந்தேகப்படுவாங்க அவங்களோட மனைவி. இதை பார்த்து நிறைய பிரச்சனைகள் வரும். இதை முன்னெடுத்து சொல்ற விதமா தான் இந்த கதையுமே அமைஞ்சிருக்கும். நெஞ்சத்தை கில்லாதே படத்துக்கு அப்புறமா சரத்பாபுக்கு சினிமாவுல ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் அமைஞ்சிச்சுன்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது முள்ளும் மலரும். டைரக்டர் மகேந்திரன் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இதுல rajini, sarathbabu, ஜெயலட்சுமி, சோபனா மற்றும் வெண்ணிறாடை மூர்த்தி சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படம் எப்படி ரஜினிக்கு திருப்பு முனையா அமைஞ்சிச்சோ அதே மாதிரி சரத்பாபுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம தமிழ்ல sarathbabu அப்படின்னு ஒரு சூப்பரான நடிகர் இருக்காருன்னே தெரிய வந்திருக்கு. அதுலயும் இந்த படத்துல ஜீப்ல இவர் ஏறிக்கிட்டு செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதமா அப்படின்ற பாட்டை அப்படி பாடிக்கிட்டே வருவாரு. இது இன்னைக்கு எல்லாரோட மனசுலயுமே ஒலிச்சுக்கிட்டு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பர்சனலா sarathbabu பிடிக்குமா? அவர் நடிச்சதுலயே எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.